வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் பக்கத்தில் ஒரு 5 ஏக்கர் கிணறு ஃப்ரீ சர்வீஸோட 5 ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோட்டிலேருந்து 16 அடி வழிப்பாதை, 100 மீட்டரில் தார் ரோட்டிலேருந்து ஒரு 100 மீட்டர்லேயே இடம் வந்துடும். 16 அடி வழிப்பாதை இருக்குது. இதான் இடம். நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இடம். கரண்டில் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. சோளம், நெல் இந்த மாதிரி விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸு, கிணறு தண்ணி வற்றாது. நல்ல ஒரு செழிப்பான இடம், தண்ணி பிரச்சனை இருக்காது. சங்கரன்கோவிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடம் வந்துடும். பக்கத்தில் நல்லா தென்னந்தோப்பு எல்லாமே இருக்குது. நீங்கள் எடுத்து ஒரு தென்னந்தோப்பு போடணுன்னா கூட போட்டுக்கலாம். இல்லை தோப்பு பார்க்குறதுக்கு, மற்ற எல்லா பயிரும் பண்ணதுக்கு நல்ல ஒரு அருமையான இடம், விவசாயத்துக்கு ஏற்ற இடம். கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. கிணறு நல்லா தண்ணி வற்றாது, நல்லா ஆழமான கிணறு. நல்லா 5 ஏக்கர் சமுக்கமாக இருக்குது. பம்பு செட்டோட நெல் நட்டுருக்காங்க இந்த இடத்துல. தார் ரோட்டிலேருந்து 16 அடி வழிப்பாதை, 100 மீட்டர்லேயே இடம் வந்துடும். லோ பட்ஜெட் லேண்டு தான். நல்ல ஒரு தண்ணி செழிப்பான இடம். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள். ஏக்கரு 8 லட்சம் சொல்கிறாங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.